Hi hello welcome back. இது all in all R K channel. நான் உங்கள் ராம்குமார். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தம்பிங்களோட சேர்ந்து பனம்பழத்தை வச்சு பெரிய
ராட்சச jelly.
வாங்க நல்லா கழுவிக்கலாம். தூக்குடா தம்பி.
எல்லா பழத்துலேயும் மேலே இருக்கிற கருப்பு தோலை மட்டும் பிரிச்சுட்டு பழத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நாலே
நல்ல வாசனை வருது பழம்.
ம்
சத்தியமா.
கடல் பாசி எல்லாத்தையும் தூளாக கட் பண்ணிக்கலாம்.
நான் இங்க.
பனம்பழம் வேக வைக்க தண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ ஒன்று ஒன்றா போட போகிறோம்.
ஓகேவா?
ஒன்று ஒன்றா போடுமா?
தண்ணி பார்த்தாங்கன்னா இந்த பழம் எல்லாம் முங்குற அளவுக்கு ஊற்றணும்.
ஒரு பத்து நிமிஷம் பழத்தை நல்லா வேக வச்சுக்கிறோம்.
நம்ம இந்த பதத்தில் வேக வச்சோம்னா தேவையான பல்பி ஜூஸ் நமக்கு கிடைச்சிரும். ஜெல்லி நல்லா செம்மையாக வரும். வாங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஓகே, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாச்சு. பழம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம எதிர்பார்த்ததுல நல்லாவே வெந்திருக்கு.
இப்போ பழத்தெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எடுத்து போடு தம்பி. பரவாயில்ல பரவாயில்ல, போடு போடு. கம கமன்னு அந்த வாசனை சூப்பராக இருக்குல்ல. பனம்பழத்தோட அந்த ஃப்ளேவர் அருமையாக இருக்குது.
சூப்பராக இது. குட்டி தட்டி
சாதாரண பச்சை தண்ணியில் போட்டு கொஞ்சம் சில் பண்ணி ஜூஸை ரெடி பண்ணிக்கலாம்.
இதுதான் தண்ணி, இதுதான் பாருண்ணே, நல்லாவே வெந்திருக்குது சார்.
செம்மையாக வந்துருக்குது.
ஆ சாரும் நல்லா
அருமைங்க அருமைங்க, செம்மையாக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு
நம்ம இன்றைக்கி செய்ய போகிற இந்த ஜெல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க.
இல்லையா?
ஆண்டா ஆண்டா இருக்குடா இரு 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 இருடா இருடா.
புழிஞ்சு வச்ச சாரை
வடிகட்டிக்கலாம்.
டேய், நானே
இன்னும் மழைச்சாரல் மாதிரி இது. அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
பத்து வக்கா வெத்துப்பட்டி,
ஜெல்லி செய்ய டபரா,
புழிஞ்சி வச்ச பனஞ்சாறு,
அஞ்சு கிலோ சக்கரை, கடல்ல இருந்து எடுத்த சுத்தமான கடல் பாசு, கிண்ணத்துக்கு கரண்டி, டபரா மூடி.
அடுப்பு பற்றிக்கிச்சு, டபரா வச்சுக்கலாம். அடுத்து ஜூஸ் ஏற்றணும் தம்பி.
சக்கரை சக்கரையா?
சக்கரை கொட்டு தம்பி.
தனியாக வந்து என் கடவுளை பேசு.
அதான் போதுமா?
கட் பண்ணி வச்ச கடல் பாசு
அப்படியே மழைச்சாரலாட்ட தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு தீயை மூட்டி விட்டோம்னா நல்லா கொதித்து தண்ணியாக மாறிடும். அந்த பதத்தில் நம்ம இறக்கி வச்சுக்கலாம்.
ஆடு மேய்ப்போம்.
இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ண பனஞ்சாறு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜூஸை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சீக்கிரமாக ஜெல்லி ரெடி ஆகிடும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஆற வச்சிங்கனாலும் ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரத்தில் ரெடி ஆகிடும்.
A few moments later.
வாங்க, நம்ம இப்போ செஞ்சு முடிச்சிட்டோம். எப்படி ஜெல்லி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம்.
நம்ம இந்த ஜெல்லியில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பனம்பழ சாறு, ஒரு கடல் பாசி எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கோம்.
அஞ்சு கிலோ சர்க்கரை,
வாங்க ஜெல்லி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருக்குண்ணே.
வாங்க உங்களுக்கு காட்டுறேன். ரெடி, கட் பண்ணுங்கள். நம்ம ஜெல்லி தட்டி பார்த்தா சும்மா தலை தலைன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் நம்ம ஜெல்லி.
ரிவ்யூ பண்ணலாமா?
அதான் இருக்கும்.
பொறுமையா பார்க்கலாமா?
அந்த ஏர்லாக்குனா தான் சிறப்பாக வந்திருக்குது பாருங்க.
ஆ பாருங்க நண்பர்களே, ஜெல்லி தரமாக வந்துருக்குது.
வந்திருக்குது. ஆமாம்,
வேறு லெவலு பனம்பழ ஜெல்லி.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்
இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
எப்படி இருக்குன்னு.
ம் ம் என்னப்பா இதை பார்க்கும்போது எச்சி வருது, இருப்பா பல்லவலிக்குன்னு வந்துடுறேன்.
ஜெல்லி மாதிரி வந்துருக்குதானா?
அதான் செம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஜெல்லி. சூப்பராக இருக்குல்லண்ணா, எடுத்துக்கோங்கண்ணா. ரெண்டு பீஸாக கூட எடுத்துக்கோங்க.
குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க.
இல்லை போதும்பா.
ஓகே, இந்த பக்கம்
ம் பாருங்கள், ஜெல்லி சும்மா தரமாக வந்திருக்கு. அடா,
அல்வா மாதிரி இது பார்க்கறதுக்கு.
இதே மாதிரி பனம்பழத்தை வச்சு ஜெல்லி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லா விதமான நோய்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து தான் இந்த பனம்பழ ஜெல்லி. வீடியோ ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.